The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். கரூர்ல தவெக தலைவர் விஜய் நடத்தின பிரச்சார கூட்டத்துல உயிரிழந்தவங்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதா அதிகரிச்சிருக்கு. இது ஏன் நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி சதி இருக்கா, இதை எப்படி தடுத்திருக்கலாம், யார் மேல தப்பு, இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிடலாம். ஏன்னா அதை விசாரிக்கிறதுக்காக விசாரணை கமிஷன் அப்படின்றதெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த நேரத்துல நம்ம எழுப்ப வேண்டியது விஜயை நோக்கி சில கேள்விகள். முதல் கேள்வி, அவரு தலைவரா இருக்கிறதுக்கு, தலைவர் அப்படின்ற அந்த பெயரை போட்டுக்கிறதுக்கு தகுதி உடையவர் தானா? ஒரு தலைவன் அப்படின்றதுக்கான அடிப்படையான விஷயம் என்னங்க? அவங்களுடைய மக்கள் ஒரு துயரத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மக்களோட மக்களா நிக்கணும், அவங்களுடைய கண்ணீரை தொடச்சு விடணும், அவங்களுக்கு தோள் கொடுக்கணும், இனிமேல்ட்டு இப்படி நடக்காது அப்படின்ற ஆறுதலை சொல்லணும், நடந்துருச்சு அது எல்லாத்தையும் சரி பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கையை ஊட்டணும். ஆனா இது எதையாவது விஜய் இந்த விஷயத்துல செஞ்சிருக்கிறாரா அப்படின்னு கேட்டா அதுக்கான பதிலை பொதுமக்களான உங்ககிட்டயே நான் முன் வச்சிடுறேன். இவ்வளவு பெரிய துயரம் சம்பவம் அவர் கண்ணு முன்னாடியே நடந்திருக்கு. ஆனா அதை அவரை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கிறாரு? இவ்வளவு பெரிய உயிரிழப்புகள் நடந்துருச்சு, மருத்துவமனைகளுக்கு அவங்க எல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கானவங்க மருத்துவமனைகள்ல சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க. ஒரு தலைவரா இதுக்கான காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய விஜய் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த மருத்துவமனைகளுக்கு போய் அவங்களுடைய துயரத்துல பங்கெடுத்திருக்கணும். ஒரு தலைவன் அதைத்தான் பண்ணுவான். ஆனா விஜய் என்ன பண்ணியிருக்கிறாரு? விட்டா புடிச்சா போதும் அப்படின்னு அவருடைய வீட்டுக்கு பறந்து போயிருக்கிறாரு. உடனே எல்லாரும் என்ன கேட்பாங்க, ஏற்கனவே விஜயை பாக்குறது அவ்வளவு கூட்டம் வருது, மருத்துவமனைகளுக்கு அவர் வந்தாருன்னா நிறைய பேர் சேர்ந்துருவாங்க, அது சிகிச்சை பெறக்கூடியவங்களுக்கு ஒரு துயரமான விஷயமா போயிடும், சரியான சிகிச்சை கிடைக்காம போயிடலாம் அப்படின்ற ஒரு நியாயமான விஷயத்த சொல்லுவீங்க. கரெக்ட் தான். ஆனா இவர் ஒரு முதல்வர் கனவுல இருக்கக்கூடியவர். இன்னும் எட்டு மாதத்துல தேர்தல் நடந்து முடிஞ்சு ஒருவேளை இவர் நினைக்கிற மாதிரி முதல்வராகவும் அவர் மாறலாம். அப்படி மாறினதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு இயற்கை பேரிடர் நடக்குது, இல்ல ஒரு தீ விபத்து நடக்குது, இல்ல ஏதாவது ஒரு அசம்பாவித சம்பவம் நடக்குது, அப்போ முதல்வர் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய விஜய் அந்த இடத்துக்கு போய் தான் ஆகணும். இல்ல இல்ல நான் போனா மக்கள் வந்துருவாங்க, அதனால போக முடியாதுன்னு இவர் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டாருன்னா பிரச்சனையை யாருங்க சரி பண்றது? இதை பத்திலாம் விஜய் யோசிக்கவே மாட்டாரா? அடுத்தது, சரி அவரு போக முடியல, அவருக்கு அடுத்தடுத்த நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, அவங்க யாராவது போனாங்களா? நான் நேற்று இரவுல இருந்து சோசியல் மீடியா, டிவின்னு எல்லா வகையிலையும் இந்த செய்திகளை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அந்த கரூர் மருத்துவமனைகளையும் சரி, மற்ற தனியார் மருத்துவமனைகளையும் சரி, தவெகவுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அந்த துண்டு போட்டுக்கிட்டு மீட்பு பணிகள்ல நிறைய பேர் சின்ன சின்ன பசங்களா ஈடுபட்டாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் மாதிரியோ ஆதவ் அர்ஜுனா மாதிரியோ அடுத்த மட்ட தலைவர்கள் எங்க போனாங்க? அட அவ்வளவு விடுங்குங்க, அவங்க கிட்ட இருந்து ஒரு அறிக்கையோ இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இந்த நிர்வாகிகள்லாம் இங்க போங்க, இப்படியான மீட்பு பணிகள்லாம் ஈடுபடுங்க அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச அந்த ஒரு டைரக்ஷன் கூட அவங்க யாருமே கொடுக்கல. ஏங்க விஜயே பண்ணல, அப்புறம் இவங்க எப்படி பண்ணுவாங்க? விஜய் என்ன பண்ணியிருந்தாரு? திருச்சி விமான நிலையத்துல பத்திரிகையாளர்கள் அடிவயித்துல இருந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க, ஏங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துச்சு சார், ஏதாவது சொல்லிட்டு போங்கன்னு. மனுஷன் திரும்பவே இல்லையே.
சென்னை விமான நிலையத்துல இறங்கி அவர் வீட்டுக்கு போறப்போ அங்கேயும் அதே மாதிரி செய்தியாளர்கள் கேட்கிறாங்க, எதுவுமே சொல்லலையே. பனையூர்ல இருக்கிற அவருடைய வீட்டு வாசல்ல செய்தியாளர்கள் அத்தனை பேர் காத்திருக்கிறாங்க. கார்ல முன்னாடி உட்காந்துட்டு வரக்கூடிய விஜய் இந்த முறை பின்னாடி உட்காந்துக்கிட்டு ஊடகங்கள் எதுவுமே தனது முகத்தை வந்து போட்டோ எடுத்துடக்கூடாதுன்னு அந்த ஷீ அந்த விண்டோல வந்து கருப்பு அந்த கவரை வச்சு மூடி அவர் உள்ள இருக்கிறாரா இல்லையான்றதே தெரியாத அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பா உள்ள போயிருக்கிறாரு. ஏங்க ஒரு வார்த்தை, இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இது நடந்திருக்க கூடாது, நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு ஏதோ ஒரு சின்ன விஷயமா சொல்லியிருக்கலாம். சரிங்க, மன்னிப்பு கேட்கறதுல உங்களுக்கு ஈகோ தடுக்குதுன்னே வச்சுக்கோங்களேன். இது மாதிரி விஷயம் நடந்துருச்சு, இது ரொம்பவும் சங்கடமான விஷயம், எனது கட்சி தொண்டர்கள்ட்ட நான் கேட்டிருக்கிறேன், இது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையா சொல்லியிருக்கலாம்ல. அதை கூட அவர் பண்ணவே இல்லை. சரி, அவர் பண்ணலீங்க, அவருக்கு அடுத்த கட்ட நிர்வாகிகள் பண்ணணும்ல. உண்மையா சொல்லணும்னா இந்த விஷயத்த தவெக நிர்வாகிகள், நான் சொல்றது உயர்மட்ட நிர்வாகிகள், அவங்க யாருக்குமே எப்படி ஹேண்டில் பண்றது, இதுல என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறதுனே தெரியல. சிடி நிர்மல்குமார் தொடங்கி அவங்களுடைய நிர்வாகிகளுடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ் பாருங்க, இது சம்பந்தமான ஒரு வார்த்தை கூட இருக்காது. நாமக்கல் வந்து விட்டார் விஜய், கரூர் வென்று விட்டார் விஜய்னு போஸ்ட் மேல போஸ்டா போட்டு தள்ளிக்கிட்டு இருந்தவங்க இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க. ஒரு மாநிலத்துடைய முதல்வரா ஆகணும் அப்படின்னு கனவுல இருக்கக்கூடிய விஜய் அதுக்கு அடுத்தடுத்த இடங்கள்ல அமைச்சர்களா இவங்க எல்லாரையும் தான் நியமிக்கிறதுக்கு திட்டமிட்டிருப்பாரு. இப்படி முதல்வரே எதையும் கண்டுக்க மாட்டாரு, அமைச்சர்களும் எதையுமே கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னா நாளைக்கு தமிழ்நாட்டை யாருங்க காப்பாத்துவா? இப்படி நியாயமான முக்கியமான கேள்விகள் அப்படின்றது எழுப்ப வேண்டியதா இருக்கு. சரிங்க, பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டாம், நேர்ல போக வேண்டாம், குறைந்தபட்சம் ஒரு வீடியோ. இப்ப நம்ம இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல கரூர்ல அந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட இருபது மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு. ஆனா விஜய் கிட்ட இருந்து ஒரு சின்ன குரல் கூட இது சம்பந்தமா வெளிவரவே இல்லை. அவருடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ல என்னோட இதயம் நொறுங்கி போயிருக்கு அப்படின்றதோட விட்டுட்டாரு. ஆனா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தொடங்கி பிரதமர் நரேந்திர மோடி, யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத், அந்த மாநிலத்துடைய எதிர்கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் வரைக்கும் இந்த விஷயத்துல தங்களது வருத்தங்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மக்களவை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி உடனடியா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டர்கள் போய் தேவையானவங்களுக்கு உதவிகளை பண்ணுங்க அப்படின்ற ஒரு அரசியல் முதிர்ச்சியோட நடந்திருக்கிறாங்க. முதல்வர் ஸ்டாலின் இரவு ஒரு மணிக்கு கரூருக்கு வந்து மீட்பு பணிகள் எல்லாம் பார்வையிட்டு இருக்கிறாரு. துபாயில இருந்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவசர அவசரமா நாடு திரும்பி இருக்கிறாரு. திருச்சியில் இருந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சம்பவ இடத்துக்கு வந்திருக்கிறாரு. ஆனா இப்படி எந்த ஒரு விஷயத்தையுமே, நான் சொல்றது எல்லா கட்சிக்காரங்களும் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாரு. பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சம்பவ இடத்துக்கு வந்து மக்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனா இது எத்தனைக்குமே காரணமா இருக்கக்கூடிய தவெக தலைவர் விஜயோ இல்ல அவங்களுடைய நிர்வாகிகளோ இதை பத்தின எந்த கவலையும் இல்லாம அவங்கவுங்க வீடுகள்ல இருக்கிறாங்க.
இதை எல்லாத்தையும் விட மோசமான விஷயம், தவெக நிர்வாகிகள் சொல்றாங்க விஜய்க்கு இந்த சம்பவம் பெரிய மனதளவுல பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு, அவர் பயங்கர கில்ட்ல இருக்கிறாரு, அதனால அவர் வீட்டுக்குள்ள இருந்து சோகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய வழக்கறிஞர் வெளியே வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட அதே வார்த்தையை தான் பயன்படுத்தி இருக்கிறாரு. இல்ல எனக்கு புரியல, இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு, நான் வீட்டுக்குள்ள இருந்து முதல்ல நான் என்ன சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா வெளியே வருவேன் அப்படின்னா அதுக்குள்ள அந்த பிரச்சனையெல்லாம் யாருங்க சரி பண்ணுவா? இப்படி ஒரு தலைவனா இருக்கிறதுக்கான அடிப்படை தகுதிகள்னு சொல்லுவாங்களா, சி எக்ஸ்ட்ரீம் லீடர்ஷிப் அப்படின்றதுல வேற வகையில போகும். ஆனா ஒரு தலைவன் அப்படின்றதுக்கான அடிப்படையான சில தகுதிகள் இருக்குல்ல, இது எதுவுமே இல்லாத ஒரு நபரா தான் நம்ம விஜயை பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா எல்லா கட்சிகளையும் குறைய சொல்றாங்க, எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைப்பேன்றாங்க. அதெல்லாம் நீங்க அப்புறம் பண்ணுங்க சார். முதல்ல இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குல்ல, இதை உங்களால ஒரு சின்ன வகையிலேயாவது ஒரு ஹேண்டில் பண்ண முடியுதா? ஒரு மாவட்ட செயலாளர் கூட ஒரு கட்சியில இருக்கக்கூடியவங்க இதை உங்களை விட ரொம்ப பெஸ்டா ஹேண்டில் பண்ணிருப்பாங்க. ஆனா உங்களுடைய ஹேண்டிலிங் கெப்பாசிட்டி அப்படின்றது இந்த அளவுக்கு தான் இருக்கு அப்படின்றத தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்களாவே தெரிவிச்சிருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி நான் நிறைய இந்த மாதிரியான ஸ்டாம்பேட்ஸ்க்கு போயிருக்கிறேன். டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்த ஸ்டாம்பேட் ஆகட்டும், இல்ல யூபியில ஒரு சாமியாருடைய கூட்டத்துல ஒரு நூத்தி நாற்பது பேர் கலந்துக்கிட்டு இதே மாதிரி கூட்ட நெரிசல சிக்கி உயிரிழந்த சம்பவத்துக்கு நேர்ல போய் இதெல்லாம் நான் செய்தி சேகரிச்சிருக்கிறேன். அங்க இருக்கக்கூடிய அதுக்கு சம்பந்தமானவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி கூட உங்ககிட்ட இல்லை அப்படின்றத என்னால ஆணித்தரமா பதிவு பண்ண முடியும். ஒரு ரயில்வே விபத்து நடந்துச்சா, ரயில்வே மினிஸ்ட்ரி நான் நான் தவறு நடந்துருச்சு, நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ற அவருடைய அந்த கில்ட்டை வந்து வெளிப்படுத்துவாரு. ஆனா உங்ககிட்ட அப்படியான ஒரு சின்ன கில்ட்டு கூட இல்லை அப்படின்றத நீங்களாவே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டீங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையும் உங்களுடைய அரசியல் எதிர்காலமும் தொடரட்டும். நீங்க சிஎம்மா வந்து தமிழ்நாட்டுக்கு இன்னும் இன்னும் நல்லது பண்ணுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.